வந்து கொடுக்குறாங்க வந்து தலைமையினுடைய ஆணையை பெற்று வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தணும் எங்களுடைய மாவட்ட செயலாம் வலியுறுத்தினாங்க ஆனால் அவர்கள் அவர்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்துக்கிறாங்க சில வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் விமர்சனம் செய்கிறாங்க பொறுக்க முடியல அவர்களால் எப்பொழுது நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோமோ அன்றையிலிருந்து இன்ற வரைக்கும் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்கிறாரு நாங்கள் யாரோட கூட்டணி வைத்தால் இவளுக்கு என்ன கஷ்டமா இருக்குது இவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட திமுக காங்கிரஸ் அதோட விடுதலை சிறுத்தை அங்கே கூட்டணி அந்த கட்சி தலைவர்களும் எங்களை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட கூட்டணி விரும்புகின்ற கட்சியோட நாங்கள் கூட்டணி வைக்கிறோம் அதுல ஒரு விமர்சனம் பொறுக்க முடியல கூட்டணி இல்லைன்னா அவர்களுக்கு எளிதா வரும் நினைக்கிறாங்க அது ஒருபோதும் நடக்காது ஏன்னா இன்றைய தான் நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் சாதனை இந்த ஏரிய வேற ஏரிய நிரப்பி இருக்கணும்ல இப்படி சாதனை ஏதாவது இந்த ஆட்சியில் செஞ்சிருக்கிறாங்களா செய்யாட்டி போகுது அண்ணா தீவுக்கு கொண்டு வரப்பட்ட திட்டத்தையாவது முழுமையா செயல்படுத்தி மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கிறோம் அதுவும் இல்லையே

வந்து யாராவது ஆதரிப்பார் என்று எதிர்பார்த்தார் அவர் நினைக்கிறது நடக்கல அதனால இப்படிப்பட்ட வார்த்தையை கக்கிக் கொண்டிருக்கிறார் இந்த கூட்டணி வருமா அந்த கூட்டணி தேர்தல் வரும்போது தான் தேர்தல் நாங்க ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற இந்த தேர்தல் பாருங்க தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் சில இடத்துல சில நேரத்துல கூட்டணி வச்சிருக்கிறோம் சில நேரத்தில் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு கூட்டணி பேசி முடிச்சிருக்கிறோம் ஏன்னா அந்த கட்சி வளர்க்க வேணும் கூட்டணி அமைச்சுட்டா அந்த கூட்டணிக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வந்துடும் அதனால எங்க கூட்டணி சேர இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமா செயல்பட்டு இருக்குது நாமோட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி எல்லாம் இன்றைக்கு அவர்கள் வந்து சுயமா செயல்பட முடியும் சுதந்திரமா செயல்பட முடியல இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி நீங்க பத்திரிகையில் பார்த்தேன் பல பேர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அடுத்த ஆண்டு நடைபெற சட்டமன்ற பொறுத்த எங்களுக்கு அதிகமான இடம் வேணும் ஆட்சியில் பங்கு வேணும் என்ற கோரிக்கையெல்லாம் வைக்க இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்குது ஆக அவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பிக்க விட்டார்கள்